அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் காவேரி வந்து அந்த தாலியை எடுத்து கையில் பிடிச்சிட்டு உட்காந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க இல்லையா? எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நர்மதா வந்து ஏஜ் அட்டன் பண்ணதுக்கப்புறமா இப்போ விஜய் கூட நம்ம சேர்ந்து இருந்தோம் அப்படின்னா நம்ம வந்து நிறைய விஷயங்கள் நர்மதாவுக்கு நம்ம பண்ணலாமே, இப்போ தனியாக இருக்கோம், என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையே அப்படின்னு உட்காந்து அவங்க விஜய் அந்த இடத்துல இல்லாததால் விஜய் கட்டின தாலியை வந்து கையில் பிடிச்சிட்டு அவங்க இந்த மாதிரி ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. நிஜமாகவே அந்த இடத்துல காவேரி ஃபீல் பண்ணுறாங்க. ஏன் அப்படின்னா, நர்மதாவுக்கு நம்மளால் விஜயோடு நின்று ஒன்றும் செய்ய முடியலையே, நம்ம அம்மா வந்து ஏற்றுக்க மாட்றாங்க. ஆனால் அவர் வந்து செய்யணும்னு நினைக்கிறாரு இல்லையா? அப்போ ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்தால் கண்டிப்பாக வந்து செஞ்சுருக்கலாமே. நம்ம அம்மா வந்து அவங்களுக்கு தெரியாமல் நம்ம போய் நின்னாலுமே, இப்போ சபையில் வந்து அவரோட நின்னாலுமே அம்மாவுக்கு கஷ்டமாயிரும், அதனால் என்ன பண்ணுறது அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. இப்போ விஜய் சீரு கொண்டு வந்தாலுமே அவங்க வந்து கொஞ்சம் பிரச்சனை பண்ணியிருப்பாங்க இல்லையா? அதனால் அவங்க வந்து விஜயை நினச்சி ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. அதை தான் மாமி பார்க்குறாங்க. மாமி பார்த்துட்டு என்னாச்சு காவேரி அப்படின்னு பேசும்போது தான் தாலியை பார்த்துட்றாங்க மாமி. அதுக்கப்புறமா வந்து ஒன்றும் இல்லை மாமி அப்படின்ட்டு அவங்க வந்து சமாளிக்கிறாங்க. இல்லடி நீ சொல்லு காவேரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் காவேரி வந்து உண்மையை சொல்ல மாட்டாங்க. ஆமாம் மாமி, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, என் தங்கச்சிக்கு ஃபங்க்ஷனு, எங்கள் வீட்டுக்காரால் வர முடியல அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு அப்போ தான் பங்கஜ மாமி என்ன பண்ணுறாங்க, அதெல்லாம் ஃபீல் பண்ணாதான் எல்லாம் சரியாக போயிடும், நான்லாம் இருக்கேன்ல, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்களும் ஹெல்ப் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க. என்ன மக்களே சொல்கிறீங்க?